Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு பெண்ணால் வாழ்வை இழந்து நிற்கும் நீ இன்று ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கையை அடையப் போகிறாய். இந்த நிமிடம் உனக்கு மிகவும் முக்கியமான ஒரு நிமிடமாக இருக்கப் போகிறது. இன்று இந்த நிகழ்வு நடந்தே தீரும். இந்த பெண்ணால் உன் வாழ்க்கையை நீ பெற்று விடுவாய். உன் வாழ்க்கையை இழந்து நிற்கும் இந்த சூழ்நிலைக்கு காரணம் ஒரு பெண்தான் என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த பெண் உன் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகம் செய்து உன்னை வாழ்வை இழக்கச் செய்து நீ வாழ்வை இழந்து அந்த வாழ்வை தான் பெற்று நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று உனக்கு துரோகம் செய்து விட்டு போய்விட்டார். நல்லவள் போல் நாடகமாடி என் வாழ்க்கையை பறித்து விட்டாளே என்று வேதனையோடு இருக்கிறாய். இந்த நேரத்தில் இத்தனை காலங்களுக்கு பிறகு என்று நாம் வாழ்க்கை சரியாகும் என்று இருக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கை சரியாக போகிறது. திரும்பவும் உன் வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா தவறுகளையும் சரி செய்து உன் வாழ்க்கையை உன்னோடு இணைக்கப் போகும் இந்த பெண் யார் என்று பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள். வாழ்க்கையில் இப்பொழுது எது நடக்கிறது, அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. நடந்ததையும் நடப்பதையும் அறிந்த உனக்கு நடக்கப் போவதை சொல்லத்தான் உன் சாயப்பா ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரிக்காமல் என் வார்த்தையை தவிர்த்து விடாமல் உடனடியாக பார்த்தவுடன் கேட்டுவிடு. ஏதாவது ஒரு செய்தியை சொல்ல அவசரமாக வந்து இருப்பேன். என் வார்த்தையை நீ தவறாக நீ தவறவிட்டால் உனக்கு வருத்தத்தை எப்படி உனக்கு தெரிய வரும்? அப்பொழுது அந்த நேரத்தை நீ இழந்து விடுவாய் அல்லவா? நீ இனி எதையுமே உன் வாழ்க்கையில் இழந்துவிடக் கூடாது என்று தான் இந்த நிமிடம் கூட உன்னிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ இழந்த வாழ்க்கையை திரும்ப உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பதும், உன் வாழ்க்கையை சரி செய்து இனி உன் வாழ்க்கையை இழப்புகள் வராமல் தடுப்பதும், நின்று போன உன் வாழ்க்கையை தொடர வைப்பதும் இந்த பெண்தான். இந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை காலம் என் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருக்கிறாள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, அவள்தான் உன் வாழ்க்கையை ஒன்று சேரப் போகிறாள். நீ வாழ்க்கையை இழந்து நிற்பதற்கு காரணமான அவள் அல்ல, நீ காரணம் என்று வேறு ஒருவரை நினைத்து கொண்டிருக்கிறாள் அல்லவா? அவள் மேல் எந்த பிழையும் இல்லை. ஆனால் நல்லவள் போல் வேஷம் போடும் அவளை நம்பி நீ இருக்கிறாய். நீ கெட்டவள் என்று நினைத்தவள் தான் உன் வாழ்க்கையை திருப்பிக் கொடுக்கப் போகிறாள். புரியவில்லையா? நான் சொல்லிக் கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் உன் மனதில் நீ பேசுவேன். ஒருவரின் ஞாபகத்தை உன் மனதில் நான் வாழ வரவழைப்பேன். அவள்தான் இவள் நல்லவள் என்று வேஷம் போடும் இவள் மட்டும் அல்ல, யாரையும் நீ நம்பி விடாதே. இன்னும் சற்று நேரத்தில் நீ அதை புரிந்து கொண்டு சிறிது நேரத்தில் சாயப்பாவிடம் சொல்வாய், நான் புரிந்து கொண்டேன் என்று. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.